வன்னியர் சங்கத்துக்கு இடஒதுக்கீடு வேணும்னு மாநாடு போட்டோம். அதை வலியுறுத்தி இந்த அரசாங்கத்தை நிர்பந்திக்கிறதுக்கு நாங்கள் போராட்டங்களை எடுக்கணும். அதை எடுக்கிறதுக்கான கூட்டம்
இந்த கூட்டத்தில் போராட்ட அறிவிப்பு வெளியாகும் சார். கூட்டத்தை முடிஞ்சு.
கூடுமான வரையில் வெளியிட்டுருவாங்க.
சார், ரெண்டு நாளைக்கு முன்னாடி கட்சியின் கௌரவத்தில் ஜி கே மணி கட்சிக்குள்ள வந்து சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கிறது உண்மைதான் சொல்லியிருக்காரு. கட்சிக்குள்ள உரசல் இருக்கிறதுன்றது இப்போ பொதுவாக எல்லாமே வெளிப்படையாக பார்த்துட்டு இருக்காங்க.
சார் லைட்டாக பின்னாடி வாங்க சார்.
பாமக தலைவரோட நிலைப்பாடு என்ன, நிறுவனரோட நிலைப்பாடு என்ன சார்? இது வரைக்கும் வந்து பார்க்கவே இல்லை.
அதாவது இந்த கட்சி ஆரம்பத்திலிருந்து மருத்துவர் ஐயா அவர்களால் உருவாக்கிய கட்சி, வன்னிய சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்துக்காகன்னு உருவாக்கப்பட்ட கட்சி. இந்த கட்சியில யாராவது ஒரு சில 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 சலசலப்புகளை உருவாக்கலாமே தவிர இது அய்யாவையோ இந்த கட்சியையோ சங்கத்தையோ பாதிக்காது.
தலைவருக்கும் நிறுவன தலைவருக்கும் ஒரு சலசலப்பு இருந்து வருது. ரெண்டு பேரும் இது வரையும் அதை சந்திச்சு கூட பேசலை. இதற்கு ஏதாவது தீர்வு காண்றதுக்கான முயற்சியில் ஈடுபடுவீங்களா?
தீர்வு தீர்வு தானா வரும். இது தனிப்பட்ட, ஏன்னா இந்திரா காந்திக்கும் காமராஜருக்கும் ஏற்பட்டது கொள்கை மோதல்.
ஏய், என்னப்பா மைக் கொடுக்குறான் எல்லாத்தையும் தூக்கி வச்சு கொடுக்குறாங்க.
அந்த கொள்கை மோதல்ல யார் பக்கம் யார் இருக்காங்க, என்ன செய்யறாங்கிறதெல்லாம் விவாதமாச்சு. இது அந்த மாதிரியான மோதல் கிடையாது. எல்லாருமே ஜாதிக்காக முன்னே முன்னிலைப்படுத்தி தான் செய்கிறோம். ஜாதியினுடைய கோரிக்கையை தான் வைக்கிறோம். இதில் ஒரு சிலர் வேகமாக போகணும்னு நினைக்கலாம், ஒரு சிலர் வேகமாக போக வேண்டாம்னு நினைக்கலாம். அவ்வளவுதானே தவிர வேற ஒன்றும் இதில் பிரச்சனை.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.